டிஜிபி மகளுடன் ஜோடி சேர்ந்த ஜெயம் ரவி, என்ன நடக்கிறது தமிழ் சினிமாவில்? புது திருப்பம். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகரான ஜெயம் ரவி ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இரு பிள்ளைகளுக்கு தந்தையான இவர்கள் இன்னமும் இளம் ஜோடிகளாக வலம் வந்தனர். ஜெயம் ரவியுடன் ஆர்த்தி அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பிரியாத ஜோடியாக இருந்த இவர்களுக்கு சினிமாவை கடந்து ரசிகர்களுக்கு பிடித்த ஜோடிகளின் வரிசையில் சூர்யா ஜோதிகாவை கடந்து ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தியும் அந்த வரிசையில் இருந்தனர். காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்களின் வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு காரணமாக திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் ஜெயம் ரவி. ரவிக்கு வேறு பெண்ணுடன் ஏற்பட்ட பழக்கத்தாலேயே விவாகரத்து வாங்க காரணம் என ஒரு பக்கமும், ஆர்த்திக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என கருத்து இருப்பதாலே அதனை ரவி விரும்பவில்லை என மற்றொரு பக்கமும் இதுபோல கருத்துக்கள் இணையத்தில் உலா வந்தது. இதனை கடந்து ஆர்த்தியின் அம்மாவான சுஜாதா விஜயகுமார் ரவியின் சினிமாவில் அதிகப்படியான தலையீடு இருப்பதாலேயே அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என சொல்லப்படுகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஜெயம் ரவி தரப்போ அல்லது ஆர்த்தியின் தரப்போ இது குறித்து எந்த ஒரு விளக்கமும் சொல்லாதது ரசிகர்களை சோகத்தில் தள்ளியது. சமீப நாட்களாகவே சினிமா துறையில் முக்கிய நட்சத்திரங்கள் விவாகரத்து பெறுவது வழக்கமாக இருப்பதாலேயே ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் விவாகரத்து கோரியதையெல்லாம் பெரிதாக ரவி எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தடுத்து படங்களில் கமிட் ஆகியும் பல படங்கள் கையில் வைத்துக் கொண்டு பிஸியாக நடித்து வருகிறார் ஜெயம் ரவி. சமீபத்தில் பொங்கலுக்கு ரிலீஸான காதலிக்க நேரமில்லை படமும் ரசிகர்களை கவர்ந்து வந்தார். அடுத்ததாக டாடா படத்தின் மூலம் அறிமுகமான கணேஷ் கே பாபு இயக்கத்தில் ரவி கராத்தே பாபு என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் டீசர் ஒன்று வெளியாகி அனைவரது கவனத்தையும் பெற்றது. பக்கா அரசியல்வாதிகளைப் போன்றே வெள்ளை சட்டை உடையில் கலக்கியிருந்தார். இந்த படத்தின் ஹைலைட்டாக பேசப்படுவது நடிகை குறித்துதான். தமிழக காவல்துறை தலைமை இயக்குனர் சங்கர் ஜிவாலின் மகள் துவௌதி ஜிவால் நாயகியாக அறிமுகமாகியுள்ளார். இவரே ரவி மோகனுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். டிஜிபி சங்கர் ஜிவாலின் மகளுக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதாக நீண்ட நாட்களாகவே கூறப்பட்டு வந்தது. ஆனால் முதல் படத்தில் ரவிக்கு ஜோடியாக நடிப்பது ரசிகர்களுக்கு எதிர்பாராத பரிசாக அமைந்துள்ளது. முன்னணி நடிகர்கள் பெரும்பாலும் புதுமுக நடிகைகள் உடன் நடிப்பதை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் ரவி மோகன் கொடுத்த வாய்ப்புக்கு பின்னால் ஒரு சூட்சமம் இருப்பதாகவே சினிமா வட்டாரத்தில் அரசல் புரசலாக பேசப்படுகிறது. அதாவது ரவியின் விவாகரத்து நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் ரவிக்கு ஆதரவு தேவை என்பதாலேயே உயரதிகாரியின் மகள் என்றதும் ரவி மோகன் உடனே நடிகைக்கு ஓகே சொல்லியிருக்கலாம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.